சினிமாவில் தன்னை விட யாரும் வளர்ந்துவிடக் கூடாது என்ற மனப்பான்மை ஒரு சிலரிடையே இருக்கத்தான் செய்கிறது. அதற்கு உதாரணம் என்று நடிகர் வடிவேலுவை அவருடன் இணைந்து நடித்த காமெடி நடிகர்கள் பலரும் கூறி உள்ளதை கேட்டிருக்க முடியும். அந்த வகையில் இப்போது காமெடி நடிகை ஆர்த்தியும் வடிவேலு பற்றி தனது கருத்தை வெளிப்படுத்தியுள்ளார். அதாவது கோவை சரளாவின் வாய்ப்பை வடிவேலுவே கெடுத்துவிட்டார் என்று கூறியிருக்கிறார். நடிகர் வடிவேலுவின் காமெடியை எந்த அளவிற்கு ரசிகர்கள் கொண்டாடுகிறார்களோ அதே அளவிற்கு அவரது தனிப்பட்ட குணத்திற்காக சினிமாவில் அவரை பலரும் விமர்சிக்கிறார்கள். மேலும் வடிவேலுவிற்கு சினிமாவில் நடிக்க தடையும் விதிக்கப்பட்ட நிலையில் அவருக்கு ரெட் கார்டும் கொடுக்கப்பட்டது. இதனால் ஒரு சில வருடங்கள் வடிவேலு எந்த படத்திலும் நடிக்கவில்லை. அவருக்கு யாரும் வாய்ப்புகளும் கொடுக்கவில்லை. இந்த நிலையில்தான் நடிகர் வடிவேலு பற்றி சமீபத்தில் ஆர்த்தி தனது கருத்துக்களை வெளிப்படுத்தியிருந்தார். ஆர்த்தி ஒரு சில படங்களில் வடிவேலுவுடன் இணைந்து நடித்துள்ளார். அதிலேயும் கிரி, வில்லு போன்ற படங்கள் நல்ல வரவேற்பு பெற்றது. இந்த நிலையில் ஒரு படத்தில் நடிக்கும் போது வடிவேலு யாரையாவது அழைத்து நீ நன்றாக நடிக்கிறாய் என்று சொல்லிவிட்டால் அந்த காட்சி கண்டிப்பாக படத்தில் இருக்காது, நீக்கப்பட்டுவிடும். எப்போதெல்லாம் வடிவேலு அப்படி சொல்கிறாரோ அப்போதெல்லாம் அந்த காட்சிகள் இருக்காது. இயக்குனர் சிம்புதேவன் இயக்கத்தில் வடிவேலு, மோனிகா, தேஜா ஸ்ரீ, மனோரமா, நாகேஷ், நாசர், ஸ்ரீமன் ஆகியோர் பலர் நடிப்பில் வெளியான படம்தான் இம்சை அரசன் இருபத்தி மூன்றாம் புலிகேசி. இந்த படத்தில் என்னையும் கோவை சரளாவையும் முக்கிய ரோலில் நடிக்க வைக்க இயக்குனர் ஒப்பந்தம் செய்தார்.